நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன வீடியோ தான். ஆடிப்பட்டத்தில் நம்ம தோட்டத்தில் வாரம் வாரம் கிடைக்கிற அறுவடைகள் என்னென்னு சின்னதாக ஒரு அறுவடை வீடியோ. ஆடிப்பட்டம் சிறப்பாக போயிட்டுருக்குது. ஆரம்பித்த செடிகள் எல்லாமே கிட்டத்தட்ட விளைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. கத்திரி ரகங்கள் நிறைய ஆரம்பிச்சிருந்தேன், ஓரளவுக்கு நல்லா வந்துட்டுருக்கு. ஆரம்பித்த மிளகா ரகங்களும் பரவாயில்ல. மற்ற காய்கறி ரகங்கள் விளைச்சல் எல்லாம் பரவாயில்ல. வார வாரம் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு காய்கறிகள் அறுவடை எடுக்கிற அளவுக்கு விளைச்சல் இருக்குது. நான் சீசனோட ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி விதை சேகரிப்புக்குன்னு நிறைய செடிகளை விட்டதுனால இந்த பட்டத்தில் கூட கூடையாக அறுவடை பண்ணாமல் தேவையான அளவுக்கு மட்டும் அறுவடை பண்ணிவிட்டு மிச்சத்தை விதைக்காக செடியிலேயே காய விட்டுருக்கேன். வார வாரம் கிடைக்கிற அறுவடைகளோட ஒரு சின்ன தொகுப்பு தான் இந்த வீடியோ. முதல்ல ஒரு சிறப்பான அறுவடையிலேருந்தே ஆரம்பிக்கிறேன். பர்பிள் நீட்ட காராமணி. போன வருஷம் நீட்ட காராமணியிலேயே பச்சை சாதா ரகம் ஒன்று ஆரம்பித்து சூப்பராக ஒரு அறுவடை எடுத்து வீடியோ ஒன்று கொடுத்துருந்தேன். இந்த வருஷம் அதிலே பர்பிள் நிறம் ஒன்று கல்கால் பந்தல்லே ஆரம்பிச்சிருந்தேன். கொடி ஆரம்பத்துலேருந்தே சிறப்பாக வந்தது. ஒரு பத்து கொடிகளுங்கிற அளவில் கொஞ்சம் நெருக்கமாகவே ரெண்டு பிரிவாக வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏர் பொட்டேட்டோ கோவக்கான்னு ஏற்கனவே பந்தலில் கொஞ்சம் நெருக்கடி தான் இருந்தாலும் காராமணி அடித்து பிடிச்சி இடத்த பிடிச்சி படந்துட்டு கடைசியில் ஏர் பொட்டேட்டோவை விரட்ட அது இடத்த விட்டு கோவிச்சுட்டு போய் ஒரு நாலு பந்தல் தள்ளி கொஞ்சமாக தான் காய்ச்சிருக்கு இந்த தடவை. பர்பிள் காராமணியில் சிறப்பான ஒரு விளைச்சல். தோரணம் கட்டி விட்ட மாதிரி பந்தல் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. பச்சை ரகம் மாதிரியே இந்த பர்பிள் ரகமும் நல்லா நீளமாக வந்திருக்கு. இதில் மொத்தம் ஒரு அஞ்சு கொடிகள் தான் விட்டுருந்தேன். ஆனால் விளைச்சல் அள்ளி கொட்டிட்டுன்னு தான் சொல்லணும். முக்கால்வாசியாக அப்படியே விதைக்கி விட்டுட்டு கொஞ்சமாக அறுவடை செஞ்சுக்கிறேன். ஒரு நாள் பொரியல் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வாரம் வாரம் அறுவடை பண்ணிக்கிறேன். மிச்சம் எல்லாத்தையுமே விதைக்கு தான் விட்டுருக்கேன். காராமணி ஒரு ரெண்டு அடி நீளம் இருக்குது. ஒரு இருபது காராமணி அறுவடை பண்ணால் போதும், ஒரு நேரம் பொரியல் செய்ய போதுமானதாக இருக்கும். விதைக்கு இப்போ தான் காராமணி ரெடி ஆகிட்டு இருக்கு. மற்ற எல்லா காய்கறிகள்லையும் விதை சேகரித்து தைப்பட்டத்தில் ரெடி பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். அடுத்ததாக கொத்தவரை மொத தடவையாக பந்தலில் சணல் கட்டி கொண்டு வந்திருந்தேன். நல்லா வந்தது. இப்போ லேசாக இலை சுருட்டல் வழக்கம் போல் ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் விளைச்சலுக்கு குறைவில்லை. இதிலிருந்து இந்த வாரம் பொரியலுக்கு கொத்தவரை அறுவடை. இந்த உருட்டு செடி அவரையோட ருசி பிரமாதமாக இருக்கும். கருவாட்டு குழம்புலலாம் போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்ன நம்ம தோட்டத்தில் பூ உதிர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அவரையில். தேமோர் கரைசல்லாம் தெளித்தா கொஞ்சம் பலன் இருக்கும். ஆனால் நான் பண்ணுறது தான் இல்லை, வர்றது வரட்டுங்கிற அளவில் தான் நேரம் இருக்குது. கிடைக்கிற கொஞ்சம் அவரையை அறுவடை பண்ணிக்கலாம். அப்படியே வீட்டில் கருவாட்டு குழம்பு வைக்கவும் சொல்லிடலாம். போல் பீன்ஸ் விரிவான அறுவடை வீடியோ ஏற்கனவே கொடுத்தாச்சு. வார வாரம் ஒரு ரெண்டு தடவை ஒரு சின்ன அறுவடை எடுத்துக்கிறேன், போதுமானதாக இருக்குது. எங்கள் மேக்பயலுக்கும் சிக்கன் சூப் செய்ய கேரட் பீன்ஸ் எல்லாம் சேர்ப்போமா, அவனுக்கும் இப்போ இந்த கனவு தோட்டத்தோட ஆர்கானிக் பீன்ஸ் தான்.
yanai thantha vendai முத முதலாக கல்கால் பந்தலுக்கு கீழே வெண்டை ஆரம்பித்து பார்த்தேன். செடி அருமையாக வந்திருக்கு. வெண்டையும் நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் தகராறு பிடிச்ச செடி தான், இருந்தாலும் நல்லா வந்திருக்கு. வெண்டை சைஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு மிரட்டலாக இருக்குது. விதைக்குன்னு நிறைய விட்டுருக்கேன். இந்த வாரம் குழம்புக்குன்னு ஒரு சின்ன அறுவடை பண்ணிக்கலாம். வெண்டை கொத்தவரை கூட கல்கால் பந்தலுக்கு கீழே வச்சு விட்டதுனால சரிஞ்சிராம சணல் வச்சு கட்டி விட வசதியாக இருக்குது. பந்தலுக்கு கீழே இருந்தாலும் நல்ல வளர்ச்சி விளைச்சல் இருக்குது. வெண்டையை மட்டும் கட்டி விடாமல் விட்டு ஒரு மழைக்கு எல்லாமே மொத்தமாக சரிஞ்சு போயிட்டு எல்லாமே சின்ன செடியாக இருக்கும்போதே கட்டி விட்டால் சிறப்பாக வந்திருக்கும். பண்ணாமல் விட்டு எல்லா செடியுமே என்ன நிலமையில் விழுந்து கிடக்குதுன்னு பாருங்கள். இருந்தாலும் எல்லாரையும் கொஞ்சம் எழுப்பி விட்டு மாவு கட்டெல்லாம் போட்டு சணல் வச்சு கட்டி நிற்க விட்டாச்சு. இனி பிரச்சனை இருக்காது. கல்கால் பந்தலுக்கு கீழேயே ஸ்வீட் கார்னும் வச்சு விட்டுருந்தேன். பொதுவாக ஒரு சதுர பாத்தியில் நெருக்கமாக வச்சு விட சூப்பராக வரும். அப்படியே வந்தாலும் விளைச்சலில் பாதியே கிளி கொண்டு போயிடும். இந்த தடவை ஒரு லைனாக மேட்டுப்பாத்தியில் ஒரு ஓரமாக தான் வச்சு விட்டுருந்தேன். கண்டுக்காமல் விட்டதுனால பெருசாக வளர்ச்சியும் இல்லை. சரி விளைச்சலும் பெருசாக இருக்காதுன்னு தான் நினச்சேன். ஆனால் ஓரளவுக்கு விளைச்சல் கொடுத்துருக்கு. கதிர்லையும் முத்துக்கள் எல்லாமே நல்ல திரட்சியாக இடைவெளி இல்லாமல் வந்திருக்கு. கண்டுக்காமல் விட்டுருந்தாலும் இந்த அறுவடை ஒரு ஏமாற்றம் இல்லாத ஒரு அறுவடை தான். சொரக்கா அஞ்சடி ஆள் உயர சொரன்னு வாங்கி கடைசியில் அரை அடி சொரையாக மாறிப்போச்சு. ஏமாற்றிட்டாங்கப்பான்னு சொல்கிறதா இல்லை விதை அனுப்பும்போது எதுவும் சொதப்பிட்டாங்களான்னு தெரியலை, இல்லை புடலங்கா மாதிரி கல் கட்டி விடணுமா இல்லை நம்ம பிடிச்சி தான் தொங்கணுமான்னு தெரியலை. இருந்தாலும் பெரிய சொதப்பல் தான். சரி ஒரு நாள் கூட்டுக்காச்சுன்னு விதைக்கெல்லாம் விடாமல் பறிச்சிட்ருக்கேன். கடைசியாக நீட்ட கோவக்காய் அறுவடை பண்ணி முடியலைங்கிற அளவில் தொடர்ச்சியாக மிரட்டலான்னு ஒரு அறுவடை கொடுத்துட்ருக்கு. ஒரு காலத்தில் சொரக்கெல்லாம் அறுவடை பண்ணி யார்கிட்ட போய் கொடுத்தாலும் சொரக்காயா ஓடி போயிரு அப்படிங்கிற அளவுக்கு வெறுத்து போகிற அளவுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ கோவக்காவோட நிலைமையும் அப்படி தான் ஆகிப்போச்சு. வார வாரம் அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு அறுவடை பண்ணால் என்ன தான் பண்ணுறது? பேசாமல் சேனலில் சொல்லி கோயம்புத்தூர் நண்பர்களுக்கு விற்பனை செஞ்சிடலாமான்னு நினச்சிட்ருக்கேன். கோவக்காய் நீ இந்த டிசம்பரில் தான் கவாத்து பண்ணி விடலான் இருக்கேன். அப்போ குச்சிகள் கேட்ட நண்பர்களுக்கு விவரம் கொடுக்குறேன். அவ்வளோதாங்க, ஒரு சின்ன அறுவடை வீடியோ தான். ஆனால் ஒரு சில புதிய விஷயங்களும் சேர்த்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். கத்திரி, மிளகாய், தக்காளி எல்லாமே சிறப்பாக வந்துட்டுருக்கு. அறுவடைலாம் எடுக்க ஆரம்பித்ததும் புதிய ரகங்கள் பற்றி விரிவான வீடியோ கொடுக்குறேன். ஒரு சின்ன அறிவிப்பையும் சொல்லிடுறேன். சேனல் கம்யூனிட்டி என்னோடய ஃபேஸ்புக்கில் ஏற்கனவே கொடுத்த விவரம் தான். இந்த வாரம் சேலத்தில் புத்தக கண்காட்சி ஆரம்பிக்குது. நவம்பர் இருபத்தொம்போது வெள்ளிக்கிழமையிலிருந்து டிசம்பர் ஒம்பது திங்கட்கிழமை வரைக்கும் நடக்குது. கோயம்புத்தூர் புத்தக கண்காட்சி ஜூலை நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் கழித்து ஒரு புத்தக கண்காட்சியில் கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இந்த சேலம் புத்தக கண்காட்சி அமைஞ்சிருக்குது. கூடவே வாசிப்பு சார்ந்து நான் இருக்கிற காமிக்ஸ் புத்தக நண்பர்கள் குழுவோட சந்திப்பையும் ஞாயிற்றுக்கிழமை திட்டமிட்டிருக்கிறோம்.
அப்படியே சேனல் நண்பர்களையும் சந்திக்க ஒரு ஆசை. சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலத்தை சுற்றி இருக்க மற்ற ஊர்களில் இருக்க வாசிப்பில் ஆர்வம் இருக்க நண்பர்கள் முடிஞ்சால் கண்டிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமை புத்தக கண்காட்சிக்கு வாங்க. இது தோட்டம் சார்ந்த ஒரு சந்திப்பு இல்லை, புத்தக வாசிப்பில் ஆர்வம் இருக்கிற, காமிக்ஸ் படிக்கிற ஆர்வம் இருக்கிற நண்பர்கள் கண்டிப்பாக வாங்க. ஒரு காலத்தில் ராணி காமிக்ஸ், லயன் காமிக்ஸ்லாம் படிக்கிறது உண்டு. இப்போ அதெல்லாம் எங்கே கிடைக்குதுன்னு நினைக்கிற நண்பர்கள் சேலம் புத்தக கண்காட்சிக்கு வாங்க. ஒரு புதிய காமிக்ஸ் உலகத்தை காட்டுறோம். குழந்தைங்களுக்கு வாசிப்பை ஆரம்பித்து வைக்கிறதுக்கு காமிக்ஸ் புத்தகங்கள் தான் சிறந்தது. அவங்களுக்கான காமிக்ஸ் புத்தகங்கள் பற்றியும் தெரியணும்னா ஞாயிற்றுக்கிழமை வாங்க, நிறைய பேசலாம். கூடவே காமிக்ஸ் குழு நண்பர்கள் சார்பாக காமிக்ஸ் வாசிக்கிற குழந்தைங்களுக்கு புத்தக பரிசும் கொடுக்க திட்டமிட்டிருக்கிறோம். புத்தக கண்காட்சிக்கு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டு குட்டீஸையும் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க. குழந்தைங்களுக்கான மற்ற புத்தகங்கள் பற்றியும் நிறைய பேசலாம். சேலம் புத்தக கண்காட்சியில் நமது சேனல் நண்பர்கள் சந்திப்பை டிசம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூணு மணிக்குன்னு வச்சுக்கிடலாம். ஞாயிற்றுக்கிழமை புத்தக கண்காட்சிக்கு வர இருக்க நண்பர்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து மற்ற விவரங்களை அதில் பேசிக்கிடலாம். பேக் டு நம்ம அறுவடை வீடியோ. இந்த அறுவடை வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.